ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்க ஈரான் ஆயத்தம், ஏவுகணைகளுடன் தயாராகி வரும் பதுங்கு குழிகள். trump அச்சுறுத்தல்களுக்கு பிறகு ஈரான் ஏவுகணைகளை தயார் நிலையில் வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவுக்கு உட்பட்ட நிலைகளை தாக்க ஈரான் பதுங்கு குழிகளை ஏவுகணை ஆயுத களஞ்சியமாக தயார் செய்து வருவதாக அரசு ஊடகமும் தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக ட்ரம்பின் அச்சுறுத்தல்களுக்கு பிறகு பதிலடி கொடுக்க ஈரான் ஏவுகணைகளை தயார் நிலையில் வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அச்சுறுத்தலை தொடர்ந்து ஈரான் தனது ஏவுகணைகளை நாடு முழுவதும் உள்ள பதுங்கு குழி போன்ற இடங்களில் ஏவுவதற்கு வசதியாக தயார் நிலையில் வைத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இது எந்த வகையிலான வான்வழி தாக்குதலையும் எதிர்கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அப்படி ஈரானை வெடிகுண்டுகளால் மிரட்டியதுடன் உக்ரைன் போர் தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மீது கோபமாக இருப்பதாக trump தெரிவித்திருந்தார். அமெரிக்காவின் என்பிசி பத்திரிகையாளரான கிறிஸ்டின் வெல்கருக்கு donald trump தொலைபேசியில் பேட்டியளித்து இருந்தபோது அவ்வாறு கூறியிருந்தார். அணு ஆயுத தடைக்கு ஈரான் ஒத்துழைக்காவிட்டால் அந்த நாட்டின் மீது வெடிகுண்டு வீசப்படும், அது முன்பு எப்போதும் இல்லாதது போல் இருக்கும் என்று trump அச்சுறுத்தியிருந்தார். டொனால்ட் ட்ரம்பின் வெடிகுண்டு மிரட்டலுக்கு ஈரான் அடிபணிய மறுத்துவிட்டது. தேவைப்பட்டால் அமெரிக்காவுக்கு உட்பட்ட நிலைகளை தாக்குவதற்கு ஏதுவாக அதன் பதுங்கு குழிகளை ஏவுகணை ஆயுத களஞ்சியமாக தயார் செய்து வருவதாக அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஊடகமான டெஹ்ரான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டெஹ்ரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை ஏற்க மறுத்ததால் ஈரான் மீது குண்டு வீசுவதுதான் ஒரே வழி என்று மிரட்டல் விடுத்து இருந்தார். முன்னதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சர்வதிகாரி என்று குறிப்பிட்டிருந்த trump உக்ரைன் அதிபரை வார்த்தைகளால் விளாசி வந்தார். ஜெலன்ஸ்கியின் சமீபத்திய வாஷிங்டன் விஜயத்தின் போது இரு தலைவர்களும் மோதிக்கொண்டனர். மேலும் அங்கு trump உக்ரைனின் போரின் போது ஜெலன்ஸ்கியின் நிர்வாகத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார். போருக்கு காரணமே ஜெலன்ஸ்கி என்றும் குறிப்பிட்டிருந்தார். தனது கோபத்தை புடின் அறிந்திருந்தும் ரஷ்ய அதிபருடன் தனக்கு இன்னும் நல்ல உறவு இருப்பதாக trump கூறியுள்ளார். உக்ரைன் தொடர்பாக புதின் சரியான முடிவுகளை எடுத்தால் தனது கோபம் தணித்துவிடும் என்று donald trump மேலும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் முப்பது நாட்களுக்கு நிறுத்தப்படும் என்று trump அறிவித்திருந்தார். ஆனால் அவரது பேச்சை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் நிராகரித்து உக்ரைனின் வடகிழக்கு மண்டலங்களில் போரை மீண்டும் துவங்கியுள்ளார். ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளின் மீது கடுமையான வரி விதிக்கப்படும் என்று trump மிரட்டலும் விடுத்திருந்தார். அந்த வகையில் ரஷ்யாவிடமிருந்து அதிகமான எண்ணெய் இறக்குமதி செய்யும் இந்தியா, சீனா போன்ற நாடுகள் பாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. முன்னதாக வெனிசுலாவையும் trump மிரட்டி வந்தார். வெனிசுலா நாட்டில் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளின் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று கூறியிருந்தார். அதே போல இதை வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் அமல்படுத்தியும் இருக்கிறார். தற்பொழுது ஈரான் பக்கம் தனது கவனத்தையும் திருப்பியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.